vjay எப்படியாவது அதிமுகவை கொண்டு வந்த மாதிரி விஜயும் கொண்டு வந்துடணும்னு பாஜக நினைக்கிறாங்க.
இல்ல, பாஜக நினைத்தால் நீங்க இவ்வளவு பெரிய கட்சியான அதிமுகவைய உள்ள கொண்டு வர முடியுது. நீங்க விஜயை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய அரசியல்வாதிலாம் இல்லை, அவரு ஒரு ஆக்சிடென்ட் அரசியல்வாதி தான்.
ம்.
திமுக அலறுது, அதிமுக அலறுது, விஜய் இதுல எப்படி தப்ப போறாரு? இதே அன்னைக்கு விஜயகாந்த், இன்னைக்கு விஜய், இவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை.
இவ்வளவுதான் வித்தியாசமா? ம். ம்.
தனியா நிற்பது என்பது அவர் அவர் முடிவு அல்ல, அது அமித்ஷாவுடைய முடிவு.
ம். இப்போ விஜயோட முடிவே அமித்ஷா கையில தான் இருக்குது.
அமித்ஷா முடிவு பண்றதா?
கொள்கை எதிரின்னு சொல்றாரு சார். எங்களுடைய கொள்கை எதிரி பாஜகன்றாரு சார்.
சரிங்க, திமுகவை விட பிஜேபி எதிர்த்து உலகத்துல ஆளே இல்லை. ரத்தீஷே திமுக தப்பி ஓடுறாரு,
ம்.
ரத்தீஷே தப்பி ஓடுறாரு. ஆகாஷ் பாஸ்கர் ஆயிரம் கோடி கணக்கு சொல்ல முடியாம முழிக்கிறாரு. விசாகன் அப்ரூவரா மாறிட்டார்.
ம்.
நடந்து பூரா சொல்லிடுறாங்க.
மருத்துவர் ஒத்துக்குவாரா? விஜயை விட குறைவான சீட்ல நிக்கிறதுக்கு திரு ராமதாஸ் ஒத்துக்குவாரா?
இல்ல, மருத்துவர் அரசியல் ஓய்வுக்கு போயிடுவார். அன்புமணி தான் தீர்மானிக்கணும். ஒரு எம்பி தொகுதிக்கு ஆறு சட்டமன்ற தொகுதி, ஆறு பதினஞ்சு தொண்ணூறு, நூறு கோடி ரூபாய் பட்ஜெட். இந்த நூறு கோடி இல்லாம யாராவது எலெக்ஷன் சம்மதிச்ச சந்திக்கிற ஒரு ஆளை காமிங்க.
Tamil Vox நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு பாண்டியன் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம். சார், விஜய் வந்து எப்படியாவது என்டிஏக்குள்ள விஜயை கொண்டு வந்துடணும்னு பாஜக ரொம்ப பிரயத்தனப்படுற மாதிரி இருக்கே.
வணக்கம்.
சீட்டை நிர்மல்குமார் நான் இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமும் கூட தமிழிசை அதை நீங்க சொல்லாதீங்க, உங்க தலைவரை சொல்ல சொல்லுங்க, அவர் சொல்லவே இல்லையேன்னு தான் இருக்காங்க. விஜய் எப்படியாவது அதிமுகவை கொண்டு வந்த மாதிரி விஜயும் கொண்டு வந்துடணும்னு பாஜக நினைக்கிறாங்களா?
இல்ல, பாஜக நினைத்தால் நீங்க இவ்வளவு பெரிய கட்சியான அதிமுகவைய உள்ள கொண்டு வர முடியுது.
ம்.
எடப்பாடி ஒரு முறை முதலமைச்சராக இருந்தார்.
ம்.
அந்த கட்சி தமிழ்நாட்டில் பல தடவை ஆட்சியை பிடித்து அதிகாரத்தை பிடித்து வாழ்ந்திருக்கு.
ம்.
ஆனால் அந்த கட்சி எடப்பாடியே கார் மாற்றி கார் மாற்றி முக்காடு போட்டு சட்டை மாற்றி வேட்டி மாற்றி முக்காடு போட்டு மாஸ்க் போட்டு போய் அமித்ஷா பார்க்குறாரா இல்லையா?
ம்.
அங்கே அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் இருக்காங்க, நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க. இவ்வளவு பெரிய கட்சியை யார்கிட்ட மாட்டிக்கிச்சு?
பாஜக
பாஜக மாட்டிக்கிச்சு. ரத்தீஷ் திமுக தப்பி ஓடுறாரு.
ரத்தீஷ் தப்பி ஓடுறாரு. ஆகாஷ் பாஸ்கர் ஆயிரம் கோடிக்கு கணக்கு சொல்ல முடியாம முழிக்கிறாரு. விசாகன் அப்ரூவரா மாறிட்டார்.
ம்
நடந்தது பூரா சொல்லிடுறாங்க. யார் யாருக்கு எவ்வளோ கொடுத்த, எங்கெங்க லீக்கேஜ், மேகநாதன் எத்தனை புட்டி லீகலாக பண்ணாரு, இல்லீகலாக எத்தனை புட்டி பண்ணாரு, எத்தனை ஆயிரம் கோடி போச்சு. பாட்டிலுக்கு பத்து ரூபானா மூவாயிரத்தி அறுநூறு கோடி, இருபது ரூபானா ஏழாயிரத்தி ஐநூறு கோடி, முப்பது ரூபானா பத்தாயிரம் கோடி, இதெல்லாம் எங்கே போச்சு? முத்துசாமி அமைச்சராக இருந்த பொழுது இந்த டாஸ்மார்க் நானே பார்க்கல, எல்லாம் செந்தில் பாலாஜி ஆளுகளை பார்த்துட்டாங்க. என்கிட்ட எந்த சட்டபூர்வமாக நான் எங்க எந்த பணமும் சட்டத்துக்கு புறம்பா எடுக்கல. இப்படியெல்லாம் திமுக அலறுது, அண்ணா திமுக அலறுது.
ம்
vjay இதில் எப்படி தப்ப போறாரு? vjay எப்படி தப்ப போறாரு?
கொள்கை எதிரின்னு சொல்றாரே சார், எங்களுடைய கொள்கை எதிரி பாஜகன்றாரே சார்.
ஆ சரிங்க, திமுகவை விட பிஜேபி எதிர்த்து உலகத்தில் ஆளே இல்லை.
ம் ம்
ஆ எழு தொண்ணூத்தி எட்டுல ஜெயலலிதா பிஜேபி ஆட்சியை கவிழ்த்து விட்டு வெளியே வருகிற பொழுது இந்த அம்மா டெல்லிக்கு போகும்போது வாஜ்பாய் பிரதம மந்திரி, வரும்போது முன்னாள் பிரதம மந்திரி, ஓடி போய் யார் தூக்கி பிடிச்சா?
வரும்போது இல்லை, கலைஞர் தான்,
முஸ்லீம்களுடைய ஏறக்குறைய ஐம்பது ஆண்டு கால நம்பிக்கை நட்சத்திரம் திமுக. முஸ்லீம்கள் தே எலெக்ஷன் போட்டிகளை போனா கண்ணை மூடிட்டு எதிர் குத்துவாங்க.
உதயசூரியன் தான்.
உதயசூரியன் இன்னைக்கு வரைக்கும் அப்படிதான் குத்திட்டு இருக்காங்க. இந்த கருணாநிதி அஞ்சு வருஷம் பிஜேபி தூக்கி பிடிச்சார், தூக்கி பிடிச்சார். இப்பவும் திமுக, நீங்க ஏன் திமுக இன்னைக்கு வரைக்கும் திமுக அஞ்சு லட்சம் கோடி திருடி இருக்காங்க, அஞ்சு லட்சம் கோடி கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. ஏன் ஜி ஸ்கொயர் பக்கமே போகல? ஆ ஜி ஸ்கொயர் பக்கம் போனா அஞ்சு லட்சம் கோடி குடும்பத்தோட டூ ஜியில் உள்ள போன மாதிரி அத்தனை பேரும் உள்ள பிடிச்சி போடலாம். நீங்க டூ ஜி வழக்குல கலைஞருடைய மனைவி தயாளமா சிறையில போய் அந்த அம்மா ஒரு வருஷம் இருந்திருக்கணும். வயசான மூதாட்டி இவர்கள் செய்யற குற்றத்துக்கு, அந்த குற்றத்துக்காக கனிமொழி போனார்.
ம் தீர்ப்பு அதுக்கப்புறம் தீர்ப்பு வந்துருச்சு.
நீங்க ஆ தீர்ப்பு வந்தாலும் ரெண்டாவதுங்க, ஜெயில போய் அந்த வயசான மூதாட்டி ஒரு வருஷம் ஜெயில இருந்த கதையை யோசிச்சு பாருங்க.
ம் ம்
ஸ்டாலினுடைய அம்மா, ஏன்னா அந்த டூ ஜி வழக்குல கலைஞர் டிவி ஆரம்பிக்கிறதுக்கான ஆறுநூறு கோடி ரூபாய் ராஜா கொடுத்த அந்த பணம் யாருடையது? எப்படியும் சட்ட சட்டத்துக்கு புறம்பாக வந்த பணம்னு தான் ராஜா ஜெயிலுக்கு போனாரு, கனிமொழி ஜெயிலுக்கு போச்சு, சரத் ரெட்டி ஜெயிலுக்கு போனார். அப்போ கனிமொழிக்கு பதிலா யார் உள்ள போயிருக்கணும்? தயாளமா உள்ள போயிருக்கணும். தயாளமா உள்ள போய் நீங்க சிறையிலேயே அந்த அம்மா க கடும் கஷ்டப்படணும் அப்படிங்கிறதுக்காக கனிமொழி ஏற்றுக்கொண்டு அந்த அம்மா ஜெயிலுக்கு போச்சு.
ம்
அப்போ இது இதெல்லாமே டெல்லி அதிகார மையத்திலிருந்து யாரும் தப்ப முடியாதுங்கிறதுக்கு இதெல்லாம் உதாரணம்.
ஸோ இதுல vjay அவரு அவரு ஆனா உறுதியா இருக்காரு, எல்லா இடத்துலயும் பாஜக விமர்சிக்கிறாரு. நீங்க எங்களுடைய கொள்கையை எதிர்த்து உங்களோட கூட்டணி இல்லைங்கிறாங்களே சார்.
இல்லைங்க, தேர்தல் வர வரைக்கும் அப்படித்தாங்க இருக்கும்.
இன்னொரு ஆறு மாசம் இப்படிதான் பேசுவாரா?
ஆறு மாசம் இந்த இப்படிதான் இருக்கும்.
ம்
எடப்பாடி என்ன சொன்னாரு?
முடியவே முடியாது.
பாஜகவா எங்களுடைய பரம்பரை எதிரி, எங்க அம்மா முடியா லேடியான சண்டைக்கு இழுத்து நீங்க மல்லு கட்டிச்சு அந்த அம்மா.
ம். ம்.
எங்களுக்கு என்ன வீரம் இருக்கு? ஒன்றரை வருஷம் சொன்னாரா? ஒன்றரை வருஷம் கழிச்சு என்ன ஆச்சு?
கூட்டணி சேர்ந்துட்டாரு.
ஆ அப்போ
ஆனா என்னன்னா எடப்பாடி ஆட்சி செஞ்சிருக்காரு, அரசியல்வாதியா இருக்காரு, சில அவர் சில டெண்டர் முறைகேடுகள் இந்த மாதிரி வழக்குகள்லாம் இருக்கு, நிலுவையில இருக்கு முன்னாள் அமைச்சர்கள் மேலன்ற. விஜய்க்கு அந்த மாதிரி என்ன இருக்கு? விஜய் வந்து திரைப்படையில இருந்து வராரு, முறையான வருமான வரி கட்டுறதா அவர் மேல வந்து ஐடியே சொல்றாங்க.
நீங்க மா
சோ அப்படி இருக்கும்போது விஜய் எப்படி இந்த மாதிரியான விஷயங்களை லாக் பண்ண முடியும்? முடியாதுன்னா முடியாதுன்னு போக வேண்டியதானே பாஜக.
மாஸ்டர் படத்துல விஜய்க்கு கொடுத்த சம்பளம் விஜய் சொன்னது ஒன்று, அந்த தயாரிப்பு நிறுவனம் சொன்ன ஒன்று, நடுவில் பல கோடி ரூபாய் வித்தியாசம்.
ம். ம்.
இவங்க நாங்கள் அவருக்கு நூற்றி நூற்றம்பது கோடி ரூபாய் சம்பளம் கொடுத்தங்கிறாங்க, இவர் ஐம்பது கோடி ரூபாய்க்கு வரி கட்டியிருக்காரு.
ம். ம்.
நெய்வேலியில் ஷூட்டிங்கு, நெய்வேலி இடி போய் எப்படி கூப்பிட்டு வந்தான்?
இடிஏ ஐடி ஐடி ம்.
ஐடி எப்படி போய் கூப்பிட்டு வந்தான்?
ம்.
நடுவில் உட்கார வச்சு இந்த பக்கம் ஒருத்தர், அந்த பக்கம் ஒரு ஐடி அதிகாரி.
ம்.
நெய்வேலியிலேருந்து டோப்பாவை கழட்டி டோப்பாவை கழட்டி கையில் வச்சுக்கிட்டு கொண்டு வந்தான். நடந்ததா இல்லையா? அப்போ இன்னைக்கு வரைக்கும் விஜயினுடைய மனைவி பிரிட்டிஷ் பாஸ்போர்ட்,
ம்.
விஜயுடைய மாமனார் சொர்ணலிங்கம் பிரிட்டிஷ் பாஸ்போர்ட், இரண்டு பேரும் இன்னைக்கு பல கோடி ரூபாய் சொத்து வந்திருக்கு. எங்க? லண்டன்ல. விஜயினுடைய வெளிநாட்டு உரிமைகள் பூரா எங்க போகுது? டாலரா போகுது, இல்லைன்னா பிரிட்டிஷ் பவுன்ஸா போகுது.
ம்.
இதெல்லாம் யார்கிட்ட இருக்குது கோப்பு? மத்திய அரசாங்கத்திடம் கோப்பு இருக்கிறது.
மத்திய ம்.
மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுவாங்க? எப்ப தேவை வருகிறதோ அப்பதான் என்ன பண்ணுவாங்க?
ம்.
ஃபைல் எடுப்பான். இப்போ ரதீஷ் தப்பிச்சு வெளிநாட்டுக்கு போயிட்டாரு, பிடிக்கவே மாட்டான். டாடா காமிச்சிட்டு போனா பிடிக்க மாட்டான். எப்ப பிடிப்பான்? தேர்தல் வருகிற பொழுது யார் உள்ள போனா? டெல்லி அரசியல்வாதி, இந்திய அரசியலுக்கு நீங்க பிஜேபிக்கு சிம்ம சொப்பனமாக டெல்லியில ஜெயிச்சு, பஞ்சாப்ல ஜெயிச்சு, குஜராத்துக்கு வந்து யூபிக்கு வருகிற நபர் சிறையில் அடைக்கப்பட்டு என்ன எப்படியா வெளியே விடுங்க சுப்ரீம் கோர்ட்ல கெஞ்சினார், நான் எலெக்ஷன் வேலை பண்ணணும்னார்.
அரவிந்த் அரவிந்த் கெஜ்ரிவால்.
அப்போ இந்த மது கொள்கையை நீங்க அரசு வைத்திருந்ததை ரிலாக்ஸ் பண்ணி சட்டசபையில் தீர்மானம் போட்டு தனியார் கொடுக்குறாரு.
ம்.
இதுக்கு பின்னாடி பல ஆயிரம் கோடி என்ன நடந்தது? அரசியல் பண்றதுக்கு பல ஆயிரம் கோடி தேவை. இத கண்ணி வைத்துக் கொண்டு காத்திருந்தது பாஜக. மாட்டினாரு, கதை முடிஞ்சது.
சோ இப்படி பெரிய பெரிய தலைவர்ஸே பாஜக முன்னாடி நிக்க முடியாத போது விஜயால நிக்கவே முடியாதுன்றீங்களா?
அதுதான் உண்மை.
ம்.
திமுகவோட அண்ணா திமுகவோட ஒரு பெரிய கட்சியும் இல்லை, பெரிய தலைவரும் இல்லை.
ம்.
அவர் சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் நீங்க விசாகனை போல மேகநாதனை போல ஒரு நாள் விசாரணை வளையத்துக்குள் வந்தா அத்தனையும் ஒப்பிச்சிருவாங்க.
ம். ம்.
உங்களுக்கு யார் அந்த பணம் கொடுத்தது? யார்?
ம்.
விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு பணம் கொடுத்தது யார்?
ஓகே.
இப்படி பல விஷயங்களை தோண்டி எடுத்து வழக்கு பதிவு செய்தால் நீங்க வருமான வரித்துறை கணக்கே காமிக்க முடியாது.
ம். ம்.
ஏன்னா காரணம் கேட்டீங்கன்னா, திரைப்பட நடிகை பூராமே கள்ளக்கணக்கு எழுதுகிற பார்ட்டி. ரஜினிகாந்த் போய் அங்கே உட்கார்ந்து இருந்தேன், ஒரு நாள் பூரா நடிச்சு காமிச்சார், பாடி காமிச்சார், ஆடி காமிச்சார், பல்ட்டி அடிச்சு காமிச்சார். எங்க இன்கம் டேக்ஸில் போய். இப்படியெல்லாம் இருக்கு. ஆக மொத்தம் இதுல விஜய்க்கு திரைப்படம் சார்ந்து அரசியலும் இருக்கு.
ம்.
கண்டிப்பாக நீங்க எல்லா ஆட்களுமே இன்கம் டேக்ஸில் கண்டிப்பா ஏதாவது குளறுபடிகள், ஓட்டைகள் இப்படி ஏதாவது இருக்கும்.
சரி, அப்போ ஒருவேளை விஜய் பாஜகக்குள்ள வர மாதிரி இருந்தா அப்ப விஜயும் நான் தான் முதலமைச்சர், நான் முதலமைச்சர் கனவுல இருக்கும்போது இங்க ஏற்கனவே இபிஎஸ் இருக்காரு, பாஜக இருக்கு, பாமக வருவாங்க, விஜய் வந்தாங்கன்னா எப்படி சீட்டை பிரிச்சு கொடுப்பாங்க? விஜய் எனக்கு நாற்பது சீட்டு ஐம்பது சீட்டுனாருன்னா அது என்டிஏக்கு தானே நெருக்கடி. அந்த இதை ஏன் பாஜக ட்ரை பண்றாங்க?
நாற்பது சீட்டு இப்போ ரெடியாக இருக்கு.
ரெடி. ம்.
நூற்றி ஐம்பது சீட்டு எடப்பாடி, மீதி எண்பத்தி நாலு சீட்டு இருக்கு.
ம். ம்.
எண்பத்தி நாலு சீட்டை பெரிய அண்ணனான பிஜேபிட்ட அமித்ஷாட்ட கொடுத்துருவாங்க.
ம்.
எண்பத்தி நாலு. நீங்கள் இந்த இந்த கூட்டணிகள் வரப்போகிறது பாமகவும் தேமுதிமுக.
ம்.
தேமுதிகவுக்கு குறைந்த ஓட்டு தான், குறைந்த சீட்டு தான் கொடுக்க போகிறாங்க.
ம்.
பாமகவுக்கு அதே போல் குறைந்த சீட்டு தான். பாமக தேமுதிக போச்சுன்னா பெரிய கட்சி பி பிஜேபியோ விஜய் தான். அப்போ இதை அமித்ஷாவே க பிரித்து கொடுத்துருவார்.
ம்.
இதில் எந்த குழப்பம் வராது.
பாமக ஒத்துக்குவாங்களா?
ஆ
விஜய் விஜய் விட குறைவான சீட்ல நிக்கிறதுக்கு பாமக எப்படி ஒத்துக்குவாங்க?
இல்லை, வா வாக்கு வங்கி இல்லையே பாமக.
ம். ம்.
பாமக தனித்து நின்ற ரெண்டாயிரத்தி பதினாறுல பரிசோதனை செய்த பொழுது இருபது லட்சம் ஓட்டு தான் இருந்தது.
ம்.
அப்போ சாதிவாரி கணக்கெடுப்பு மாதிரி எத்தனை உங்களுக்கு ஆட்கள் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இட ஒதுக்கீடு.
பட் கூட்டணி வரும்போது அவங்க நல்லா ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்றாங்கல்ல பாமக.
ஆ
கூட்டணி கூட்டணி கட்சிகளுக்கு நல்லா தானே ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க அவங்க பெல்ட்ல.
இல்லைங்க, எந்த கூட்டணி வந்தாலும் இருபது லட்சம் ஓட்டுக்கு மேலே அங்கே இல்லை.
ம்.
எங்க பாமக தனிச்ச நின்னா இருபது லட்சம் ஓட்டு தான் இருந்தது.
ம்.
ஆ ரெண்டாயிரத்தி பதினாறுல தனித்து கன்னியாகுமரியிலேருந்து சென்னை வரை பரிசோதனை செஞ்சு பார்த்ததுல இருபது சதவீதம் தான்.
மருத்துவர் ஒத்துக்குவாரா?
ஆ இல்லை, மருத்துவர் அரசியல் ஓய்வுக்கு போயிடுவார்.
விஜயை விட குறைவான சீட்ல நிக்கிறதுக்கு திரு ராமதாஸ் ஒத்துக்குவாரா?
அன்புமணி தான் தீர்மானிக்கும் சக்தி.
அப்படி அவரு கட்சி என்னோடதுன்றாரு அவரு.
ஆமாம் ஆமாம். இல்லை, அவர் சொல்லிட்டு இருப்பாரு.
ம்.
ஆனால் கூடிய சி விரைவில் அறிக்கை வரும்.
ம்.
ராமதாஸ் நான் பசுமையை நேசிக்க போறேன், என்னுடைய மகன் அன்புமணி தான் அரசியலை பார்த்து கொள்வார்னு கூடிய விரைவில் அறிக்கை வரும்.
ம். ம்.
ராமதாஸை பொறுத்தவரை ஜி கே மணி வெளியே போயிடுவார்.
ம்.
இப்படி பாமக முழுக்க இப்பவே நாலு எம்எல்ஏல மூணு எம்எல்ஏ அவுட்டு போயிட்டாங்க.
ம்.
தொண்ணூறு மாவட்ட செயலாளரை எண்பத்தி மூணு மாவட்ட செயலர் போயிட்டு இதுக்கு மேலே என்ன இருக்கு கட்சி?
ம்.
அன்புமணி கட்சி தான் அது,
ஸோ அப்போ இனிமே பாஜக கொடுக்குற சீட்டை வாங்கிட்டு நிக்க வேண்டியதுதான்.
வேறு வழியே இல்லை இவர்களுக்கு.
ம்.
ஏன் வழி இல்லைன்னா பாஜக மத்தியில் அதிகாரமிக்க அதிகாரத்தில் இருக்கிற காரணத்தினால பாஜக எதிர்க்கக்கூடிய வலு அதிமுகவுக்கே இல்லை.
ம்.
முதலமைச்சராக வரக்கூடிய வேட்பாளர் இருக்கக்கூடிய முதலமைச்சராக இருந்த எடப்பாடிக்கு அந்த வலு இல்லாத பொழுது நீங்க அரசியல் புது ஒரு வரவு தான் விஜய்.
ம்.
அதனால விஜய் விஜயை பொறுத்த வரைக்கும் பாமா பாமக தேமுதிகவுக்கு சீட்டை கொடுத்த பிறகு மிச்ச மீ மீதம் இருக்கக்கூடிய சீட்டை இணையாக பாஜகவும் விஜய் பிரித்துக் கொள்வார்.
விஜயும் பிரிச்சுக்குவாங்க. ஆனா விஜய் நான் தான் முதலமைச்சர், முதலமைச்சர் கனவுல வர்றது, எங்க தலைவர் தான் அடுத்த முதல்வர், திமுக அதிமுகவுக்கு மாற்று நான் தான், இப்ப இந்த மாதிரியான கோஷங்கள்லாம் அப்போ
எங்க பல கட்சிகளை பல ஆண்டு காலமாக பார்த்துட்டோம்.
ம்.
திமுக உடைத்து கொண்டு வந்த தொண்ணூற்றி மூணுல வைகோ என்ன சொன்னாரு?
வைகோ.
அடுத்த முதலமைச்சர் நான் தான். ஜெயலலிதா வழியில பார்க்குது, ஒரு பெரிய தொடர் பயணம் வர்றாரு, வழியில பார்க்குது, தலப்பா கட்டிட்டு ஷூ போட்டுட்டு இருக்கிற வைகோவை இதே மாதிரி திமுகவை எதிருங்க, நீங்க ஆளுங்கட்சி நான் எதிர்கட்சி, நான் ஆளுங்கட்சி, நம்ம ரெண்டு பேரும் தான் அரசியல சொல்லிச்சா இல்லையா ஜெயலலிதா?
ம். ம்.
இப்ப என்ன ஆனாரு? ஒரு சீட்டுக்கு துண்டை விரிச்சு அங்க அங்க படுத்து கிடக்கிறாரு. எங்க? அறிவாலயம் வாசல்ல. அடுத்து விஜயகாந்த் வந்தாரு. விஜயகாந்த் நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், மக்களோடு கூட்டணி, ஆண்டவனோடு கூட்டணினாரு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஜெயலலிதாவோட கூட்டணினார்.
வெற்றி பெற்றாரு, எதிர்கட்சி தலைவராக வந்தாரு.
ஆனாரு. வெற்றி பெற்ற உடனே தோல்வி அடைஞ்சிட்டார். பல பேரை அதிமுக பிடிக்கிட்டு போயிடுச்சு.
ம்.
சுந்தர்ராஜா, அருண் பாண்டியன், இப்போ நம்ம மாஃபா பாண்டியராஜா, நம்ம சந்திரமோகன், இப்படித்தான் அரசியல்.
மாஃபா பாண்டியராஜன்.
கடைசி என்னாச்சு? ஒரு சதவீதம் கீழே போயிடுச்சு ஓட்டு வங்கி.
ம். ம்.
இப்படித்தான். இதே அன்னைக்கு விஜயகாந்த், இன்னைக்கு விஜய், இவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை.
இவ்வளவுதான் வித்தியாசமா? ம். ம்.
நீங்க விஜயை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய அரசியல்வாதிலாம் இல்லை, அவரு ஒரு ஆக்சிடென்ட் அரசியல்வாதி தான்.
ம். ம்.
இந்த அரசியல்வாதி நீங்க சிறைக்கு அவர் போனதே இல்லை. சினிமாவில் வேணா சிறையில் நடிச்சிருப்பார். ரெண்டாவது, அவருடைய வாக்கு வங்கி என்னன்னு இதுவரை நிரூபிக்கப்படலை.
அது இந்த தேர்தலை நிரூபி, அதுக்கு அவர் தனியா நின்னாதானே சரியா இருக்கும். எப்படி அவர் இந்த கூட்டணிக்கு வர்றது சரியா இருக்கும்?
இல்லை இல்லை, தனியா நிற்பது என்பது அவர் அவர் முடிவு அல்ல, அது அமித்ஷாவுடைய முடிவு.
ம். இப்போ விஜயோட முடிவே அமித்ஷா கையில தான் இருக்கு.
அமித்ஷா முடிவு பண்றதா?
ம்.
எடப்பாடிக்கே அமித்ஷா முடிவு பண்ணும்போது அப்புறம் விஜய், எடப்பாடி கூட பெரிய ஆளா விஜய்?
ம். ம். என்ன சார் விஜய் கூட ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி, புஸ்ஸி ஆனந்த் இப்படி இவங்க ஒரு வியூகம் வகுக்கிறாங்கல்ல, அந்த வியூகத்துக்குள்ளதானே விஜய் ஃபிட் ஆக ஃபிட்டின் ஆகணும். அமித்ஷா முடிவுக்கு எப்படி கட்டுப்பட முடியும்?
இல்லைங்க, எடப்பாடி கிட்ட இல்லாத வியூகம் வகுப்பாளர்களா?
ம்.
ஆ, நீங்கள் அஞ்சு லட்சம் கோடி வச்சிருக்கிற வேலுமணி இருக்காரு, ஒரு ரெண்டு லட்சம் கோடி வச்சிருக்கிற எல்லா அவன் மின் மின் மின்சக்தி அமைச்சராக இருக்கும்போது நிலக்கரியே வாங்காம ரெண்டரை லட்சம் டன்னை ஒதுக்கி போ அவர் நாமக்கல் வீட்டில் பின்னாடி கொட்டி வச்சிருக்காரு. ரெண்டரை லட்சம் டன் நிலக்கரியே காணனாரு. புதுசாக மின்சாரத்துறை அமைச்சராக வந்து செந்தில் பாலாஜி சொன்னாரா? இப்போ ஆளுக்கு ஒன்னே லட்சம் டன்னை பிரிச்சுக்கிட்டாங்க. நிலக்கரியை வாங்காம ஒன்னே லட்சம் டன்னுக்கு எத்தனை ஆயிரம் கோடியோ ரெண்டு பேரும் பிரித்து கொண்டார்கள். அதிமுக திமுக, அதிமுகல
தங்கமணி சொல்றீங்க.
தங்கமணி, திமுகல செந்தில் பாலாஜி. இதெல்லாம் பார்த்துட்டு தானே இருக்கு இந்த மக்கள்.
ம்.
அப்போ இவர்களே என்னாச்சு, பிஜேபியில சேர்ந்து ஜெயக்குமார் சொன்னார் பிஜேபி கனவுலையும் நடக்காதுனாரு. இப்ப என்ன ஆச்சு? இதுதான் விஜயை பொறுத்த வரைக்கும் எதிர்த்து நிற்கக்கூடிய வலுவான ஆளே இல்லை.
vjay பாமக சீமான் இப்படி ஒரு கூட்டணி அமையாதா?
இல்லை, அது இந்த கூட்டணியை முடிவு செய்யக்கூடியது எடப்பாடியும் கிடையாது, விஜயும் கிடையாது, பிரேமலதாவும் கிடையாது, விஜய் அன்புமணியும் கிடையாது.
அன்புமணி
யார் முடிவு பண்றது?
அமித்ஷா தான் சொல்றீங்களா?
அமித்ஷா தான் முடிவு பண்றது.
ம்.
திமுகவை பலவீனப்படுத்த வேண்டும் என்ற வேலை நடக்குதா? விசாக அப்ரூவரா மானாரா? இதுல என்ன எடப்பாடி வேலை இருக்கா? விஜய் வேலை இருக்கா? அன்புமணி வேலை இருக்கா? இல்ல பிரேமலதா வேலை இருக்கா? ரத்தீஷ் தப்பி ஓடிட்டாரா? தேர்தல் வருகிற போது வழக்கு போட்டு யார் யார் உள்ள வைக்கணும்னு யார் முடிவு பண்ணுவாரு?
பிஜேபி தான் முடிவு பண்ணுவாங்க.
பிஜேபி அமித்ஷா தான்.
ம்.
நீங்க மோடியா லேடியாங்கிற கோஷம் வந்த பிறகு ஜெயலலிதா தமிழ்நாட்டில் முப்பத்தி ஏழு நாடாளுமன்ற சீட்டு ஜெயிக்குது.
ம்.
ஜெயித்து டெல்லியில எந்த வேலையும் நடக்கல, எந்த வேலையும் நடக்கல. இதுதான் அரசியல்.
ம்.
ஆனா இப்போ அதிமுகவும் பலவீனமா இருக்கு. ரெட்டை இலை இல்ல. இந்த பிஜேபி கூட்டணிகள் வரலினா அதிமுக எதுவும் இல்ல, ரெட்டை இலையே இல்ல.
ரெட்டலை.
ரெட்டை இலை யாருக்கு கொடுப்பாங்க? செங்கோட்டையன், வேலுமணி, தங்கமணி, வீரமணி, சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி. இப்போ இப்படி ஒரு குழுவை, ஒரு அதிமுகவை எங்க யாரு உருவாக்குறா? அமித்ஷா உருவாக்குறாரு. உருவாக்கி அவர்களுக்கு என்ன என்ன இலை? ரெட்டை இலை.
ஆனா அமித்ஷாவே நேரடியா எடப்பாடிக்கு வந்து தானே கூட்டணி கன்ஃபார்ம் பண்றாரு. அவ்வளவு பலவீனமா பாஜக தானே இருக்கு. எடப்பாடி போய் கேட்டு வந்தாருன்ற தாண்டி அவர் திரும்ப தமிழ்நாட்டுக்கு வந்து என்ன சொன்னாருன்னா, தமிழ்நாட்டு பிரச்சனை பேசதான் போறேன்னு தானே சொன்னாரு. அவரே வலுக்கட்டாயமா தமிழ்நாட்டுக்கு வந்து எடப்பாடியை கூப்பிட்டு கூட்டணியை கன்ஃபார்ம் பண்ற அளவுக்கு பாஜக தானே பலவீனமா இருக்கு சார்.
பாஜக பலவீனமா தமிழ்நாட்டில் இருக்கு ஓட்டு வங்கி உண்மைதான்.
ம். ம்.
ஆனால் எங்க அதிகாரமா இருக்கு?
மத்தியில
மத்தியில். அப்ப இவர் இவர்கள் பூராம பல ஆயிரம் கோடியை கொள்ளையடித்து வச்சிருக்காங்க. பல ஆயிரம் கோடி, லட்சம் கோடி. அப்போ நீங்க எப்பவுமே கள்ளக்கடத்தல்கார யாரை பார்த்தா பயப்படணும்? போலீஸை பார்த்தா பயப்படணும். போலீஸை பார்த்து பயப்படாத ஆள் யாரு? கக்கன் இருந்தார், நாலு வேட்டி மூணு சட்டை. காமராஜ் இருந்தார், நாலு துண்டு நாலு சட்டை, இவர்களெல்லாம் பிஜேபிக்கு டெல்லிக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இவர்கள்லாம் அப்படி இல்லை.
ம்.
இவர்கள்ட்ட எவ்வளோ இருக்கு? பலாயிரம் கோடி இருக்கு, லட்சம் கோடி இருக்கு. எல்லா வழக்கு கோப்பு இவ்வளோ பெரிய கோப்பு இருக்கு. இவர்களெல்லாம் பிஜேபிக்கு பயந்தே ஆகணும், பிஜேபிக்கு பயந்தே ஆகணும்.
ம்.
பயப்ப பய பயப்படலைன்னா இவ இவர்கள்ட்ட ஒரு பைசா இருக்கு, கோமணம் மட்டும்தான் மிச்சம்.
ம். ம்.
அதனால இவர்கள் எல்லாமே பாஜகவினுடைய அடிமைகள். அதனால பாஜக எதை முடிவு செய்கிறதோ அதை இவர்கள் செஞ்சே ஆகணும்.
ம். ஒருவேளை இப்ப விஜய் என்ன மனநிலையில இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தமிழிசை இப்படி ஒரு நூல் விடுறாங்களோ, அவங்க என்ன இதுல இருக்காங்க?
இல்லைங்க, அதாவது நான் உறுதியா சொல்றேன், இதெல்லாம் ஆறு மாச காலம் அரசியல் நடக்கத்தான் செய்யும்.
ம். ஏன்னா இப்ப தொடர்ச்சியா எல்லாரும் விஜய் என்டிஏக்குள்ள வரணும், என்டிஏக்குள்ள வந்தா அந்த கூட்டணி பலமா இருக்கும், திமுக வாக்குகள் செதறக்கூடாதுன்னு தொடர்ச்சியா எல்லாரும் பேசிட்டே இருக்காங்க. அவர் எப்படியாவது என்டிஏக்குள்ள கொண்டு வந்துடணுன்றதுக்கான வேலைகள் ரொம்ப வேகம் எடுக்கிற மாதிரி தெரியுது.
அது உண்மைதான், உண்மை.
ம்.
ஏன்னா இப்போ பாஜகவுக்கு திமுகவை எப்படியா வீழ்த்தணும்.
வீழ்த்தணும்,
இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜனாதிபதிக்கு அதிகாரம் இல்லைங்கிற இஷ்யூவை தமிழ்நாட்டில் யார் எடுக்கிறா?
முதல்வர்
திமுக தான் எடுக்குது. இந்தியாவில் இருக்கக்கூடிய எதிர்கட்சி மாநில முதலமைச்சர் பூரா வாங்க
பேசுவோன்னு சொல்லுவோம்.
பேசுவோம். இப்போ அகில இந்திய அளவுல பாஜகவுக்கு ஒரு சிம்ம சொப்பனமா இருக்கிறது யாரு?
திமுக தான்.
திமுக தான். அப்போ ஆர் எஸ் எஸ் நெருக்கிறான் மோடியும் அமித்ஷாவையும்.
ம்.
என்னையா பண்ணிட்டு இருக்கீங்க? இந்தியா முழுக்க சனாதன எதிர்ப்பு என்பது தலைமை தாங்கிற கட்சி திமுக. அந்த திமுகவை இவ்வளவு அதிகாரம் வைத்துக் கொண்டு ஏன் அந்த திமுகவை நீங்க எதிர்க்கவே முடியல? திமுகவுடைய அத்தனை கோப்புகளும் டெல்லிக்கு போகுது.
ம்.
ரத்தீஷ் கோப்புல இருந்து, ஜி ஸ்கொயர் கோப்புல இருந்து, ஏவா வேலு, மணல் திருட்டு துரைமுருகன், நேரு, டெர்மினல் அஞ்சு டெர்மினல் வச்சு நீங்க இப்போ ட்ரம்ப்பு கூட பார்ட்னர் ஆக போறாரு. ரியல் எஸ்டேட்ல அமெரிக்காவில் ட்ரம்ப்பு தான். நீ ட்ரம்ப் டவர் நியூயார்க்ல இருக்கு. அதே அதை விட இப்போ ஆயிரம் ஏக்கர் ப பண்ணை வீடு யார்கிட்ட இருக்குது? நெப்போலியன் கிட்ட இருக்கு. அதே போல டிவிஹெச் ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ் அமெரிக்காவில் ரியல் எஸ்டேட் பண்றோம். எங்க? அமெரிக்காவில் ரியல் எஸ்டேட் சார். இங்க ஏழை பாழை கட்டுற வீட்டு வரி, சொத்து வரி, நிலத்து வரி, தண்ணி வரி, சாக்கடை வரியை பூரா பலாயிரம் கோடியை நேரு கொண்டு எங்க எங்க பூச்சி வச்சிருக்காரு? நியூயார்க்ல பூச்சி வச்சிருக்காரு. முன்னாள் அமைச்சர் வேலுமணி துபாயில் பூச்சி வச்சிருக்காரு. குப்பை எழுகிற சதக் ஜலாலுக்கு ஏழாயிரம் கோடியை கொடுத்து பாதுகாப்பா அஞ்சு லட்சம் கோடியை அவருடைய தம்பி செந்தில் எங்க இருக்காரு?
ம்.
துபாயுடைய கோல்டு மார்க்கெட்டை பெரும்பகுதி கட்டுப்படுத்துவதை இந்த இந்த குழுங்கிறாங்க.
ம்.
அப்போ இதெல்லாம் பிஜேபி தெரியாதா?
ஸோ தெரிஞ்சுதான். ம்.
ஆ பிஜேபி ஒண்ணு அடிமையாகணும், இல்லைன்னா அடிமை ஆவதை போல நடிக்கணும், இல்லைன்னா அடிமை ஆக போவதா சொல்லணும்.
ம். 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 ஸோ அப்போ விஜய்க்கும் வேற ஆப்ஷனும் இல்லை, அவருக்கு ஆப்ஷனே இல்லை.
வேற ஆப்ஷனே இல்லை. பிஜேபியினுடைய எதிர்ப்பை விஜயால் தாக்கு பிடிக்கவே முடியாது.
ம்.
கடைசி நேரத்துல ஆறு மாத காலம் இருக்கும்போது திமுகவை அழிப்பது என்னுடைய வேலையா, அண்ணா திமுகவை அழிப்பது என் வேலையானா திமுக தான் எனக்கு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் எது?
கூட்டணிக்கு வந்துருவாரு
திமுக தான்.
அப்படின்னு இங்க வந்துருவாரா?
அதனால அண்ணா திமுகவோடு சேர்ந்து திமுக தான் என்னுடைய முதல் எதிரி. அரவிந்த் கெஜ்ரிவால் சொன்னார்ல, பிஜேபி ஒழிக்கணும், காங்கிரஸ் ஒழிக்கணும்.
ம்.
முதல்ல காங்கிரஸ் ஒழிச்சேன், அடுத்து பிஜேபி ஒழிச்சேன், அடுத்து நான் இருந்தேன், என்ன பிஜேபி ஒழிச்சிருச்சு.
போலீஸர். ம்.
இதுதான். அப்போ இவர்களை பொறுத்தவரை இவர்கள் இன்னும் புத்தனோ புனிதனோ காந்தியோ நேருவோ அல்ல, எல்லாம் பலாயிரம் கோடியை வைத்திருக்கிற மிகப்பெரிய நீங்க வரி ஏய்ப்பாளர்கள். இந்த வரி ஏய்ப்பாளர்கள் யாருக்கு பயந்தாகணும்?
ம்.
டெல்லிக்கு பயந்து ஆகணும்.
இப்போ இந்த சைடுல விஜய் ஒரு பக்கம்னா, இந்த சைடுல திமுகவை நீங்க பேசுற மாதிரி தொடர்ச்சியான இடி ரைடுகள், இப்போ ஆகாஷ் பாஸ்கரன் ஆகட்டும், ரத்தீஷ் தலைமறைவுன்னு சொல்றாங்க, அவங்களுடைய பயண திட்டம்லாம் வந்து இடி ட்ராக் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. தொடர்ச்சியா இந்த சைடு திமுகவுக்கான ப்ரெஷரும் வந்து போய்கிட்டே இருக்கு. நிறைய ஊடகங்கள் உதயநிதி டார்கெட்டா, உதயநிதியை குறி வைக்கிறாங்களான்ற விவாதங்கள் பேசு பொருளாவே மாறுது. இந்த இப்ப ரெண்டு நாளா கொஞ்சம் சைலண்டா இருக்க மாதிரி இருக்கு. இன்னைக்கு வந்து திரும்பவும் வந்து டாஸ்மார்க்கோடைய திரும்ப விசாரணைக்கு கூட்டு போயிருக்காங்க. அந்த சைட்ல என்ன டெவலப்மெண்ட் என்ன போயிட்டு இருக்கு சார்?
சார், திமுக பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய தே தேர்தல் நிதி அவங்க அவங்க பட்ஜெட் பத்தாயிரம் கோடி.
ம். ம்.
பத்தாயிரம் கோடியை வாக்காளர்களிடம் சேர்த்து விட வேண்டும்.
ம்.
ஒரு தொகுதிக்கு ரெண்டாயிரம் ரூபாய், ரெண்டு லட்சம் வாக்காளர்கள் ஒரு தொகுதிக்கு நாற்பது கோடி ரூபாய் கொண்டு சேர்த்துருங்க.
ம்.
கட்சி தலைமை கட்டளை. பத்து கோடி ரூபாய் நிர்வாகிகளுக்கான செலவு.
அது எல்லா கட்சியும் பண்றது தானே, பாஜகல இருந்து.
ஆஹ் அப்போ இது இது இதுக்கு எவ்வளோ வேணும்? ஐம்பது கோடி ரூபாய் வேணும்.
ம்.
விஷன் டூ ஹண்ட்ரட்ங்கிறது இரநூறு தொகுதிக்கு ஐம்பது கோடின்னு போட்டால் பத்தாயிரம் கோடி ரூபாய் வேணும். இதெல்லாம் எப்படி சட்டவிரோதமாக அரசுக்கு இருந்து களவாடுற பணம், திருடுற பணம், கொள்ளையடிக்கிற பணம். ஸ்டாலின் வீட்டுல இருந்தா கொண்டு வர போறாரு, இல்லைன்னா கண்ட்ராக்டா பழைய வாழ்க்கையை ஆரம்பிச்சு ஏவா வீட்டுல இருந்தா கொண்டு வர போறாரு.
ம்.
நேரு மிளகா மிளகா மண்டி வச்சிருந்தார் லால்குடியில், அவரா கொண்டு வர போறாரு. இப்போ யாரும் இல்லை எங்க. நீங்க ஒரு முப்பது நாற்பது வருஷம் முந்தி பார்த்தீங்கன்னா எல்லாம் எங்க படுத்து கிடந்தாள், பஸ் ஸ்டாண்டில் படுத்து கிடந்தாள், போஸ்ட் ஓட்டினாலும், சாராய வியாபாரி, லாரி கிளீனரு, திராவிட இயக்க தலைவர்கள். அப்போ இந்த பலாயிரம் கோடி எங்கிருந்து மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து எடுத்து தான் மக்களுக்கு லஞ்சம் கொடுக்க போறான்.
ம்.
இந்த இதுதான் இங்க அரசியல், திராவிட இயக்க அரசியல் இதுதான். நீங்க அமைச்சராக வருவதும் சட்டமன்ற உறுப்பினராக வருவதும் நாடாளுமன்ற உறுப்பினராக வருவது யாருன்னு கேட்டீங்கன்னா, கட்சிக்கு ஒரு ஐம்பது கோடி ரூபா டொனேஷன், ஐம்பது கோடி ரூபா மக்களுக்கு லஞ்சம், நூறு கோடி ரூபா கொடுத்தா ஒருத்தன் எம்பி ஆயிடலாம்.
ம்.
ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு பதினஞ்சு கோடி ரூபா, ஒரு எம்பி தொகுதிக்கு ஆறு சட்டமன்ற தொகுதி, ஆறு பதினஞ்சு தொண்ணூறு, நூறு கோடி ரூபா பட்ஜெட். இந்த நூறு கோடி இல்லாம யாராவது எலெக்ஷன் சந்திச்ச சந்திக்கிற ஒரு ஆளை காமிங்க.
ம்.
இப்போ சட்டசபை தேர்தல் வருகிற பொழுது ஐம்பது கோடி ரூபாய் சட்டமன்ற தேர்தலுக்கு எடப்பாடி வீட்டில் கறி விருந்து போட்டார்ல, கறி விருந்து போட்டு ஆளுக்கு ரெண்டு கோடி ரூபா கொடுத்தார். முன்னாள் அமைச்சர்கள், இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாத்துக்கும். ம மிதுன்னு சொன்னதா முப்பது கோடி ரூபாய் வச்சுட்டு தான் எலெக்ஷனுக்கு வரணும்ட்டார். ஆயிரம் ரூபா கொடுக்கணும் ஓட்டுக்கு. ரெண்டு கடுமையா இருக்கு.
ஏன்னா போட்டி கடுமையா இருக்குங்கிறதுனால.
அப்போ இத பிஜேபி என்ன பண்ணுவான்னா, தேர்தல் வருகிற பொழுது இப்பவே பிடிச்சி உள்ள போட்டாலும் பெயில் வெளியே வந்துடுவாங்க ஆறு மாசத்துல.
ம். ம். ம்.
தேர்தல் வருகிற பொழுது திமுகவை சேர்ந்த சில பேர் சிறைக்கு போவார்கள்.
ம். ம்.
சிறைக்கு போகும்போது அரவிந்த் கெஜ்ரிவால் சுப்ரீம் கோர்ட்டில் எலெக்ஷன் இருக்குதுங்க, நான் வேலை செய்யணும், எனக்கு ஒரு மாதம் லீவ் கொடுங்கன்னு கேட்டாரா?
ம்.
இதே நிலைமை தமிழ்நாட்டு திமுக வரப்போகுது.
ஓகே.
வருகிற பொழுது சிறையிலிருந்து சிறை கைதியாக வந்து மக்களை போய் சந்திக்கணும். ஏண்டா லஞ்சம் வாங்கிட்டு ஊழல் பண்ணிட்டு ரெண்டாயிரம் கொடுத்தா எவனும் இப்போ வயசான பாட்டி பூ விற்கிற பாட்டி கூட என்ன பார்க்குது, செல்போனில் பார்க்குது. ஆ பாகிஸ்தான் சண்டை எங்கடா குண்டு போட்டான், விமானம் போய் எஃப் சிக்ஸ்டீன் எங்கே குண்டு போட்டான், யாரு எழுபத்தஞ்சு வயசு பாட்டி பார்த்துட்டு இருக்கு. இப்படி விஞ்ஞானம் வளர்ந்த பிறகு இந்த ஊழல் அரசியலெல்லாம் பெரிய அளவில் எடுபடாது.
ம். ம்.
ரெண்டாவது, நீங்கள் இளைஞர்கள் ப்ளஸ் டூ படித்த இளைஞர்கள், அதாவது காலிஃப்ளவர் கட்டிங் மேலே முடியிருக்கு, சைடில் பூரா கரையாக அரைச்சிருக்கு. இந்த இளைஞர்கள் ஏறக்குறைய ஒரு எழுபத்தஞ்சு லட்சம் பேர் ஆண் பெண் இருக்கு.
ம்.
இவர்களெல்லாம் நேர திமுகவுட்டையும் ஒரு ஈர்ப்பு இல்லை, அண்ணா திமுகட்டையும் ஒரு ஈர்ப்பு இல்லை. இவன் எங்க நேரம் எங்க போவான்? விஜய்கிட்ட தான் போவான்.
தான் போகணும்.
ஒரு முறை வாக்களிச்சு பார்க்கலாமே. இதுதான் திமுகவுடைய கணிப்பு, அண்ணா திமுக கணிப்பு, என்டிஏ கணிப்பு, ஐபி கணிப்பு, ஆர்எஸ்எஸ் இன்டெலிஜென்ஸ் கணிப்பு, எல்லா உளவுத்துறையும் இந்த கணக்கு தான் போட்டு வச்சிருக்கு.
ஓகே.
அப்போ விஜய்க்கான டிமாண்டு இதுதான் காரணம்.
ம். ஸோ அப்போ திமுகவுக்கான தேர்தல் பணத்தை, அந்த பணப்புழக்கத்தை ஸ்டாப் பண்ணி திமுக ஒரு செக் வைக்கணும், விஜய்க்கு இங்க ஒரு செக் வைக்கணும், அதிமுக நம்ம கூட இருக்கு. ஸோ தேர்தல் காலத்தை நம்ம தமிழர் இது பண்ணணுங்கிறது தான் பாஜகவோட திட்டமா இருக்கு.
அதுதான் மாஸ்டர் பிளான்.
ஓகே. ஸோ பல விஷயங்கள் பேசியிருக்கோம் சார். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.